Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு நாளில் மாங்கல்யத்தை தொட்டு உள்ளே வா என்று உன் சாயப்பா சொன்னேன் அன்று உனக்கு புரிய வரும். உன் மனம் விரும்பும் உன் துணையை பற்றி முழுமையான செய்தியை நான் உன்னிடம் சொல்ல வந்தேன். இந்த நேரம் வரை உன் துணையின் மனம் அறியாத நீ அவர் என்ன நினைக்கிறார் என்று புலம்பிக் கொண்டு நீ தவித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன் மாங்கல்யத்தின் பலம் கூடவும் உன் துணையின் ஆயுள் கூடவும் உன் துணையுடன் நீ சேர்ந்து வாழவும் நீ சுப மங்களத்துடன் உன் வாழ்க்கையை தொடங்கவும் உன் சாயப்பா நான் உனக்கு உதவியாக இருப்பேன். இந்த நேரத்திலும் உன் மனதில் எந்த ஒரு தீய எண்ணங்களும் இல்லாமல், யாருடைய வாழ்க்கையும் கெடுக்காமல் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் உனக்கு எந்த ஒரு கெடுதலும் வராது. என் குழந்தையாகிய நீ மகிழ்ச்சியோடு உன் வாழ்க்கையை இன்றிலிருந்து ஆரம்பிக்கப் போகிறாய். இது யார் தடுத்தாலும் நிற்காது. மங்கள மேளங்களுடன் நிகழும் திருமண நிகழ்ச்சி போல் ஒவ்வொரு நாளும் உன் வீட்டில் மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் இருக்கும். உன் வீட்டில் சுப மங்கள நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. நீ எதிர்பாராத அளவு உன் வாழ்க்கையில் சுப மாற்றங்கள் நிகழப் போகிறது. நீ ஏன் நினைத்திடாத அளவு உன் வாழ்க்கையில் சுப நிகழ்வுகள் நடைபெறப் போகிறது. தினந்தோறும் அதிக அதிசயத்தாலும் அற்புதத்தாலும் என்னுடைய அருளாலும் நீ தினந்தோறும் நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகிறாய். உன் துணையின் மனதில் மாற்றங்கள் நினைத்து நிறைந்து உன்னுடன் வாழ வேண்டும் என்ற எண்ணமும் அவருக்கு வந்துவிட்டது. மகிழ்ச்சியான மாற்றங்கள் கொடுத்து அவரும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று அவரும் மகிழ்ச்சியாக காத்து கொண்டிருக்கிறார். வரும் காலங்களில் நீ நினைத்திடாதபடி உன் துணை உன் மீது அன்பு கொட்டி உன் அரவணைத்து பாசமாக உன்னை வழி நடத்தப் போகிறார். உன் சாயப்பா சொல்லும் வாக்கை நீ நம்புகிறாய் அல்லவா? இந்த வாக்கு அனைத்தும் உன் வாழ்க்கையில் நடக்கும். இது உனக்காக நான் கொடுக்கப்பட்டது. உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. இது மகிழ்ச்சியை மகிழ்ச்சியாக கேட்டுக்கொள். நான் கொடுக்கும் மங்கள மாங்கல்யத்தை தொட்டு வணங்கி எடுத்துக்கொள். இனி உன் வாழ்க்கையில் தினந்தோறும் மங்கள நிகழ்வுகள் நடந்து கொண்டே தான் இருக்கும். உன்னை மகிழ்ச்சியில் நான் ஆழ்த்திக் கொண்டே தான் இருப்பேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.